இணையவழி குற்றத்தை தடுக்கிறதுக்காக காவல்துறையினர் என்ன தான் நடவடிக்கை எடுத்தாலும் அதில் இன்றைக்கு வரைக்குமே இணைய வழியில் ஏமாறுற ஒரு கும்பல் இருக்குது, ஏமாற்றக்கூடிய ஒரு கும்பலும் இருந்துட்டு தான் இருக்குது. இதில் இப்போ பார்க்க போகிற பதிவு ஒரு நூதனமான ஏமாத்து கும்பல். அதில் என்ன இந்த கும்பல் செய்கிறாங்க, இந்த கும்பல் எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. அதாவது மூணு மாதத்துக்குள்ளே ஒரு பெண்ணை நீங்கள் கர்ப்பிணி ஆக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபது லட்ச ரூபா தருவோம் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் போன்ற சமூக வலைதளங்களில் விளம்பரங்களை முதல்ல செய்கிறாங்க இந்த கும்பல். இவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த பொண்ணை நீங்கள் கர்ப்பமாக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருபது லட்ச ரூபா. அப்படி உங்களால் கர்ப்பமாக்க முடியலை அப்படின்னாலும் அஞ்சு லட்ச ரூபாய் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு நூதனமான விளம்பரத்தை கொடுக்குறாங்க. இந்த விளம்பரத்தை நம்பி ஏமாந்து போகிற நிறைய வடமாநில இளைஞர்களும் இருக்காங்க. இவங்க கொடுக்குற நம்பருக்கு இந்த வடமாநில இளைஞர்களும் ஃபோன் செஞ்சு அவங்களுக்கு தகவல்களை கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த மோசடி கும்பல் என்ன செய்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு ஐடி கார்டுன்னு மாதிரி கொடுத்து அந்த ஐடி கார்டு அந்த நம்பரு எல்லாம் கொடுத்து, நீங்கள் இந்த வேலையில் நீங்கள் சேரணும்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நீங்கள் கட் கட்டணமாக கட்டணும். இதை ஒரு வேலையாகவே அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் இந்த கட்டணத்தை கட்டினதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு கார் வரும். நீங்கள் சொல்கிற லொக்கேஷனுக்கு ஒரு காரை நாங்கள் அனுப்புவோம். அந்த கேபில் நீங்கள் வந்து போனீங்கன்னா அங்கே அந்த பொண்ணு இருக்கும், அதாவது அந்த மேடம் இருப்பாங்க. நீங்கள் அவங்களோட உடலுறவு வச்சுக்கலாம். உங்களுக்கு மூணு மாதம் டைமு. இந்த மூணு மாதத்தில் நீங்கள் அவங்கள கர்ப்பிணி ஆக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் இருபது லட்ச ரூபா தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆசை வார்த்தையை நம்பி ஏமாந்து போனவங்க மத்திய பிரதேசம், பீகார், ஹரியானா இந்த மூன்று மாநிலத்திலையும் இளைஞர்கள் இருக்காங்க. இந்த ஹரியானாவில் இசார் அப்படிங்கிற பகுதியில் ஒரு இளைஞர் இப்படி தான் ஏமாந்து போய் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அவர் இதில் பணத்தை இழந்திருக்காரு. இவங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்து நீங்கள் இதில் பதிவு பண்ணிக்கோங்க, நீங்கள் இந்த வேலையில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஒரு நூதனமான முறையில் மறுபடியும் அவங்கள்ட்ட பணம் கேட்குறது. அப்படி இந்த மூணு மாதத்துக்குள்ளவே ஒரு லட்ச ரூபாய் என்ன செஞ்சுருவாங்க, இந்த இளைஞர்கிட்டேருந்து பிடுங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிவிட்டு இவங்களுடைய நம்பரையும் மாற்றிட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க இந்த கும்பல். அதுக்கப்புறம் எந்த நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் இல்லை எங்கே போய் நீங்கள் அவங்கள என்ன செய்யவும் பிடிக்கவே முடியாது. அதே போல் மத்திய பிரதேசத்துலேயும் டிரைவர் ஓட்டுநர் ஒருத்தரை இப்படி ஏமாற்றிருக்காங்க. அவர்கிட்டையும் அதே மாதிரி ஆசை வார்த்தையை கூறி, நீங்கள் ஒரு பொண்ணை கர்ப்பமாக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருபது லட்ச ரூபா நாங்கள் தருவோம், அப்படி முடியலைன்னா அஞ்சு லட்ச ரூபா நாங்கள் தந்துடுவோம், இதுக்கு நீங்கள் தொண்ணூத்தோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் இந்த இந்த அமௌண்ட்டு கட்டணும், அந்த அமௌண்ட்டு கட்டணும் அப்படி இப்படின்னு ஒரு லட்ச ரூபாயை அவங்க கறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்பரை மாற்றிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுறாங்க. இதே மாதிரி ஹரியானாவிலையும் மத்திய பிரதேசத்துலையும் ஏமாந்தது மாதிரியே பீகார்லேயும் அப்படி ஒரு நபர் ஏமாந்துருக்காரு. அந்த நபரை தான் அவங்க மூலியமாக இந்த விஷயம் வெளியே வருது. அதுக்கப்புறம் எட்டு பேர் அடங்கின கும்பலை போலீஸார் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பர் மாதம் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் இந்த விவகாரம் கொஞ்சம் அடங்கி இருந்தது. கொஞ்ச நாளைக்கு இந்த இந்த விவகாரம், இந்த சமூக வலைதளங்களில் விளம்பரம் கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் அடங்கி போயிருந்தது. இப்போ மறுபடியும் மராட்டியம் அப்படிங்கிற இடத்துலேருந்து இதே விளம்பரத்தை மீண்டும் வட மாநில கும்பல், மோசடி கும்பல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மோ நூதனமான கவர்ச்சிகரமான ஆண்களுடைய ஆசையை தூண்டுற விதமாக இப்படி ஒரு விளம்பரத்தை கொடுத்து அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கறந்துட்டு அவங்கள அனுப்பி விடுறாங்க. இணையத்தை யூஸ் பண்ணுற ஒவ்வொருவருமே இது எச்சரிக்கையாகவே இருக்கணும். அதாவது பேங்க்கில் இருந்து நாங்கள் பேசுகிறோம், இங்கேருந்து பேசுகிறோம், அங்கேருந்து பேசுகிறோம், இப்படியெல்லாம் நூதனமாக ஃபோன் பண்ண காலம் போய் இப்போது ஆசை வார்த்தையை கூறி இப்போ ஏமாத்துகிற கும்பல் நிறையவே பெருகிடுச்சு. அதனால் போலீஸார் ரொம்பவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன ஆசை வார்த்தை கூறினாலும் அவங்க ஏமாந்துடக்கூடாது. இணையதள வாயில் அந்த வழியாக என்ன விஷயத்த சொன்னாலுமே நீங்கள் நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி போலீஸார் எச்சரிக்கிறாங்க. இது ஒரு வேளை வட மாநிலத்தில் நடந்தாலும் இந்த விவகாரம் தமிழ்நாட்டுக்கோ இல்லை ஆந்திராவுக்கோ கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ வரதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. அதனால் போலீஸார் எல்லாருமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறாங்க இந்த விவகாரத்தில்.